PMC Tamil நேயர்களுக்கு வணக்கம். பிரம்மரிஷி பிதாமகா பத்ரி சாருக்கு கோடான கோடி நன்றிகள். The Science of Meditation, Pyramid Meditation அப்படின்ற தலைப்புல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்துட்டு ஏழு உடல்கள். நம்ம எப்பவுமே நம்ம வந்துட்டு நம்மளுடைய பிசிக்கல் பாடியை வச்சுதான் நம்ம வந்துட்டு ரெக்கக்னைஸ் பண்ணுவோம் இல்லையா? ஆனா ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள என்ன சொல்லுவாங்க அப்படின்னா டெட் பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு ஆஹ் என் பேர் அனிருத் அப்படின்னு சொல்லி நான் வந்துட்டு கூப்பிடப்படுறேன். அப்போ இதுக்குள்ள இந்த உடலுக்குள்ள இருக்கிற ஒண்ணு போயிடுச்சு அப்படின்னா அதை வந்துட்டு டெட் பாடியா தான் வந்துட்டு ரெக்கக்னைஸ் பண்ணாங்க. அப்போ என்ன போச்சு அதுக்குள்ள இருக்கிறது? நம்ம வந்துட்டு நினைக்கிற மாதிரி இந்த உடல் மட்டும் கிடையாது. சோ இந்த உடலுக்கும் ஒரு ஒரு சக்கராக்கும் கனெக்டடா இருக்கும். சக்கராஸ் பத்தி நாளைக்கு பார்க்க போறோம். நம்ம ஜஸ்ட் ஒரு சின்ன பேசிக்கா தான் நம்ம வந்துட்டு சக்கராஸ் பத்தி இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். அப்போ இந்த உடல்ல இருந்து என்ன போச்சு, எதுக்கு கூப்பிடுறாங்க? இந்த உடல்ல நடமாடும் போது அதுக்கு ஒரு பேர் வச்சு கூப்பிடுறாங்க. அந்த ஒண்ணு போயிட்டதும் நம்மள வந்துட்டு டெட் பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இது நம்ம கிடையாது இல்லையா? நமக்குள்ள இன்னும் ஏழு உடல்கள் இருக்கு. அந்த ஏழு உடல்கள் பத்தி தான் நம்ம வந்துட்டு நல்ல நல்ல விரிவா சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க போறோம். கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் சம்பாஷணை நடக்கும் இல்லையா? அர்ஜுனர் வந்துட்டு ரொம்ப துக்கப்படுவார். நான் வந்து என்னுடைய தாத்தா பீஷ்மரை கொல்ல போறேனா, என்னால முடியாது. என்னுடைய தம்பிகளை நான் சா ஆஹ் கொல்ல போறேனா, என்னால முடியாது. என் குரு துரோணாச்சாரியரை கொல்ல போறேனா, என்னால முடியாது. என்னுடைய ரிலேட்டிவ்ஸ், என் ஃபேமிலியை நான் கொல்ல போறேனா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப துக்கப்படுவார் அர்ஜுனன். அப்போ கிருஷ்ணர் வந்துட்டு, ஓ நீ எனக்கே உபசி ஆஹ் இது கிளாஸ் எடுக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து உபதேசம் பண்ணுவார். அப்போ வந்ததுதான் பகவத்கீதா. அர்ஜுனா நீ யோகியா மாறு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எவ்வளவோ ஞானத்தை கொடுப்பார்.
அப்போ அர்ஜுனருக்கு வந்துட்டு அவருக்கான துக்கம் போயிடும். ஞானம் வந்ததுனால துக்கம் போயிடும். என்ன மாதிரி ஞானத்தை கொடுத்தாரு அப்படின்னா, நீ இந்த உடல் மட்டும் கிடையாது, உனக்குள்ள ஆறு உடல்கள் இருக்கு, இது அன்னமய கோசம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மிச்ச ஆறு உடல் பத்தியும் அவர் வந்துட்டு விளக்குவார். இது உடல் நான் தான் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே எப்படி இருப்பாங்க அப்படின்னா, எல்லாரும் அவங்களுடைய உலகாய விஷயங்கள்லயே பிஸியா இருப்பாங்க. அவங்க தியானம் பண்ணணும் அப்படின்ற எண்ணமே வராது. இந்த உடலுக்கு ஏதாவது உடல் உபாதை வந்தா கூட டாக்டர் கிட்ட போவாங்க. பட் அதுக்கு சொல்யூஷனே கிடைக்காது. கிடைச்சாலும் கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இருக்கும். எப்போ ஒருத்தர் வந்துட்டு அவரு இந்த யோகா தியானம், யோகா அப்படின்னா கலந்துடுறது. யார் கூட கலந்துடுறது அப்படின்னா நமக்குள்ள இருக்கிற சிவத்து கூட கலந்துடுறது. அந்த மாதிரி நடக்கும்போதுதான் நமக்குள்ள அதிகமான ஆற்றல் வந்துட்டு இறங்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அந்த ஆற்றல் நம்ம கூட இறங்க இறங்க நமக்குள்ள இருக்கிற அந்த திரைகள் விலகி, இந்த ஆறு திரைகள் இருக்கு இல்லையா, அது ஏழாவது தான் ஸ்திதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆறு திரைகளும் நீங்கின உடனே நமக்கு ஜோதி தரிசனம் கிடைக்கும். ஸோ இந்த சரீரம் தான் நமக்கு வந்துட்டு கோவில். இந்த கோவிலுக்குள்ள இருக்கிறது அந்த ஆன்மா. அந்த ஆன்மாவை தரிசிக்கிறது தான் நம்மளுடைய எய்மா வச்சுக்கணும். இந்த பிசிக்கல் பாடியில இருக்கும்போது நிறைய பேருக்கு வந்துட்டு லைக் ஓன்லி சம்பாதிக்கணும், ஆஹ் இது மட்டும் தான். இப்போ யாராவது ஏதாவது திட்டினாங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். இது எல்லாமே வந்து அடுத்த உடல், இது வந்து பிசிக்கல் பாடி, அடுத்த உடல் எத்தரிக் பாடி, பிராணமய கோசம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த ஆஹ் பிசிக்கல் பாடியில இருக்கிற எல்லா விஷயமும் எத்தரிக் பாடியில கூட இருக்கும். சேமா இந்த பிசிக்கல் பாடி போலவே இருக்கும் எத்தரிக் பாடி கூட. எல்லாரும் பார்த்திருப்பீங்க இந்த ஆஹ் Meditation எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ இருக்கும். ஸோ அதுல வந்துட்டு நம்ம Meditation பண்ணும்போது நம்மளுடைய நாடி மண்டல சுத்தி நடக்கும் அப்படின்னு சொல்லி காட்டியிருப்பாங்க. எத்தரிக் பாடி எந்த ஒரு ஹெல்த் இஷ்யூஸும் நம்மளுடைய எத்தரிக் பாடியில தான் உருவாகலாம். லைக் இப்போ இந்த மொபைல்ல வந்துட்டு சாஃப்ட்வேர்ஸ் இருக்கும். இந்த மொபைல் மட்டும்தான் நமக்கு தெரியும், பட் சாஃப்ட்வேர்ஸ் இருக்கிறது நமக்கு தெரியாது இல்லையா? அதே போலதான் இந்த சித்தம், அகங்காரம், அப்புறமா ஆஹ் புத்தி, மனசு. ஸோ இந்த நாளும் வந்துட்டு சாஃப்ட்வேர் மாதிரி. இது நம்மளுடைய பிசிக்கல் ஐஸ்க்கு தெரியாது. இது எல்லாமே எத்தரிக் பாடியில தான் இருக்கும், ஒரு சாஃப்ட்வேர் மாதிரி இந்த நாலு விஷயம். சரி, ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஆஹ் சித்தம் அப்படின்னா என்னது? இந்த சித்தம் அப்படின்னா ரெக்கார்ட் மாதிரி நமக்கு என்னெல்லாம் வந்துட்டு மெமரியில இருக்கும். இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. அந்த இன்சிடென்ட் மூலமா நமக்கு வந்துட்டு ரொம்ப மனசு ஆஹ் அழுத்தத்தை கொடுத்துருக்கு. இது எல்லாம் எங்க ரெக்கார்ட் ஆகுது அப்படின்னா சித்தத்துல ரெக்கார்ட் ஆகுது. இந்த சித்தம் மூலமா என்ன ஆகுது, அகங்காரம் வந்துட்டு புஷ் பண்ணுது. நான் அப்படின்ற அகம்பாவம் வந்துட்டு புஷ் பண்ணுது. அந்த புஷ்னால என்ன ஆகுது, நமக்கு இந்த பிராண உடல் இல்லையா, எத்ரிக் பாடி, இதுல வந்துட்டு நமக்கு நம்மளுடைய எனர்ஜி குறைபாடு ஆகுது. அந்த எனர்ஜி குறைபாடு ஆகுறதுனால அங்க ஒரு பிளாக் அப்படின்றது உருவாகுது. இது எல்லாமே வந்துட்டு எத்ரிக் பாடியில தான் நடக்குது. அப்போ அந்த பிளாக் வந்துட்டு உருவாகிறதுனால நமக்கு என்ன ஆகுது, அங்க ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் உருவாகுது. இது எல்லாமே எத்ரிக் பாடியில நடக்குது. அதோடைய ரிஃப்ளெக்ஷன் தான் பிசிக்கல் பாடியில காட்டுது. சரி, இங்க வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஞானத்தோட நம்ம டீல் பண்ணும்போது நம்மளுடைய எத்ரிக் பாடி எல்லாமே ஃபுல்லாவே கிளியர் ஆயிட்டு அங்க இருந்து நம்ம அந்த பிளாக்கேஜஸ் எல்லாம் கிளியர் ஆயிட்டு நம்ம ஹெல்த் இஷ்யூஸ்ல இருந்து நம்ம வெளியே வந்துடும். ஸோ இந்த ஆஹ் மனசு, இந்த மனசுனாலதான் நமக்கு வந்துட்டு சித்தத்துக்கு நம்ம ரெக்கார்டிங் இது எல்லாத்தையும் அனுப்புறோம். ஸ்டோர் பண்ணுப்பா, இது எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த சித்தத்துக்கு மனசு மூலமா அனுப்பிச்சுட்டு இருக்கோம். ஸோ புத்தி வந்துட்டு ஜட்ஜ் பண்ணும், இது நல்லது, இது கெட்டது, இது வேணாம், இது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஆஹ் அந்த மனசு ஃபைன் டியூன் ஆனது புத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த அகங்காரம், நான் அப்படின்ற அகங்காரம் வந்துட்டு இந்த மெமரி மூலமா எல்லாத்தையும் அங்க ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோம். அதுக்குதான் நம்ம எப்பவுமே இத கிளியர் பண்ணிக்கிட்டே இருக்கணும் எப்பவுமே. இப்போ பாத்தீங்க அப்படின்னா பிராணகோசம், எத்ரிக் பாடி, அந்த எத்ரிக் பாடியில இந்த பிராணகோசம் இது வந்துட்டு சுவாதிஷ்டானம் சக்கரத்துக்கு வந்துட்டு கனெக்டா இருக்கும். இந்த சுவாதிஷ்டான சக்கரம் பத்தி அதெல்லாம் வந்துட்டு நம்ம நாளைக்கு பார்ப்போம். ஸோ இந்த எத்ரிக் பாடியில நம்ம சொன்னோம் இல்லையா, டாக்டர் கிட்ட போனா வந்து அவங்க மருந்து கொடுப்பாங்க தவிர்த்து இதுக்கு மூல காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால வந்துட்டு ஜட்ஜ் பண்ண முடியாது. டாக்டர்ஸ்க்கு தெரிஞ்ச பாடி வந்துட்டு ஓன்லி பிசிக்கல் பாடி, அதுக்கு என்ன ட்ரீட் பண்ணணுமோ பண்ணுவாங்க. பட் எப்போ நம்ம வந்துட்டு Meditation பண்றோமோ நமக்கு ஒரு கேள்வி இருக்கணும், இது எதனால வந்தது அப்படின்னு சொல்லி. ஒரு ஹெல்த் இஷ்யூ வருது அப்படின்னா அது எதனால வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செல்ஃப் செக் பண்ணிக்கிட்டு அதை சரிப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா அது மூலமா நம்மளுடைய எத்தரிக் பாடி கிளியர் ஆயிடும். இல்லை அப்படின்னா நம்மளுடைய சித்தம் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அந்த மெமரிக்குள்ள எல்லாமே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு அடுத்த ஜென்மா வந்துட்டு நம்ம எடுக்கும்போது ஒரு ஹெல்த் இஷ்யூஸோட நம்ம வந்துட்டு மறுபடியும் பிறப்பி எடுக்க வேண்டியதா இருக்கும்.
அதனால நம்ம முடிஞ்ச வரைக்கும் இந்த உடல் விட்டு பிரியறதுக்குள்ள, ஏன்னா நம்ம நினைப்போம் இந்த உடல் விட்டு பிரிஞ்சா போதும், அடுத்த உடல்ல வந்துட்டு இந்த பிரச்சனை எல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம் இல்லையா? அது எல்லாம் ஒண்ணும் இல்லை. இப்ப என்ன பிரச்சனை அனுபவிக்கிறோமோ அதை அப்படியே தான் நம்ம வந்துட்டு ஆஹ் எடுத்துட்டு போயிட்டு அடுத்த ஒரு ஜென்மத்துக்கு வந்துட்டு நம்ம அதை அதனுடைய பலனை வந்துட்டு அனுபவிக்க போறோம். அதனால ஹெல்த் இஷ்யூஸ் எது இருந்தாலும் சரி, அதை இப்போவே நம்ம நிவர்த்தி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த ஜென்மாக்கு வந்துட்டு ஃப்ரெஷ் லைஃபா இருக்கும். சரி, இதுல two types of health issues வருது இந்த எத்தரிக் பாடியில. என்னென்ன அப்படின்னா, because of past life, நம்ம பண்ண பழைய கர்மாக்கள் மூலமா நமக்கு வந்துட்டு ஹெல்த் இஷ்யூஸ் வருது. அப்புறமா மனசு மூலமா அதிகமா வருது. மனசு ரொம்ப ஜட்ஜ் பண்ணோம் இல்லையா, எப்பவுமே நம்மள நிம்மதியாவே இருக்க விடாது, ஏதாவது பண்ணி பிரச்சனையை உண்டாக்கணும் அப்படின்னு சொல்லிதான் அந்த மனசு நினைக்கும். ஸோ இந்த ninety percent of health issues வர்றது வந்துட்டு சைக்கோசோமேட்டிக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ மனசுனால உருவாகக்கூடிய ஹெல்த் இஷ்யூஸ் தான் அதிகம். பத்து பர்சன்ட் வந்துட்டு பாஸ்ட் லைஃப்ல இருந்து வரக்கூடியது. இது எல்லாமே வந்துட்டு நம்ம ரெகுலரா Meditation பண்ண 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 ஆட்டோமேட்டிக்கா அந்த எத்தரிக் பாடி வந்து கிளியர் ஆயிடும். ஸோ எல்லா நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க, Meditation பண்ணும்போது வந்து நமக்கு சில பிளேசஸ்ல வந்துட்டு வலி ஏற்படும். அது எதனால அப்படின்னா, நம்மளுடைய பிளாக்கேஜஸ் வந்துட்டு இந்த பிரபஞ்ச சக்தி கிளியர் பண்ணிட்டு இருக்கு எத்தரிக் பாடியில. அதனாலதான் நமக்கு வந்துட்டு கொஞ்சம் வலி ஏற்படும். Meditation பண்ணும்போது உங்களுக்கு அந்த மாதிரி வலி வந்தாலும் நீங்க வந்துட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுங்க, அந்த வலி ஆட்டோமேட்டிக்கா கிளியர் ஆயிடும். எப்படி ஒரு வாட்டர் பைப்பு நம்ம புடிச்சு வச்சோம் அப்படின்னா ஆஹ் ஒரு ஒரு சைட்ல இருந்து இன்னொரு சைடு வாட்டர் போகாது இல்லையா, அது பிளாக் மாதிரி இருக்கும். அந்த பிளாக்கேஜ்னால நமக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வருது. ஏன்னா இந்த பிசிக்கல் பாடியில இருக்கிற செவன் தௌசண்ட் நாடி மண்டலங்கள் எப்படி இருக்கோ அதே போலதான் எத்ரிக் பாடியில கூட இருக்கும். ஸோ நம்மளுடைய பிராண சக்தி, இந்த பிராண கோஷம் அப்படின்னா பிராணசக்தி உடல், அதுல வந்துட்டு இந்த பிராணம் வந்து ரொம்ப போகணும். அதாவது எனர்ஜி நிறைய நல்லா ஃப்ரீயா போகும்போதுதான் அது நம்மளுடைய பிளாக்கேஜஸ் எல்லாம் கிளியர் பண்ணி விட்டுரும். ஓகே, ஸோ அடுத்து வந்துட்டு சுப்ராகாசல் பாடி, ஆனந்தமய கோஷம். தேர்ட் ஒன் வந்துட்டு ஆஸ்ட்ரல் பாடி, மனோமய கோஷம். ஸோ இந்த ஆஸ்ட்ரல் பாடியில தான் நம்ம வந்து எப்படி இதை யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம தூங்கும் போது நிறைய டிராவல் பண்ணுவோம், லைக் ஆஸ்ட்ரல் டிராவல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இது எதுக்கு கனெக்ட் ஆயிருக்கும் அப்படின்னா மணிப்பூரக சக்கராவுக்கு கனெக்ட் ஆயிருக்கும். இந்த மணிப்பூரக சக்கரா தான் லைக் சில்வர் கார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு சில்வர் வயர் மாதிரி இருக்கும். நம்மளுடைய ஆஸ்ட்ரல் பாடிக்கு இது கனெக்ட் ஆகிருக்கும். இங்க நம்ம வந்து தூக்கத்திலேயோ இல்லைன்னா மெடிடேஷன்லயோ இந்த பாடி வந்துட்டு பிசிக்கல் பாடியை விட்டு வெளியே போயிடும். வெளியே போயிட்டு அது வந்து நிறைய விஷயங்களை வந்து ஆஸ்ட்ரலா போய் பார்த்துட்டு வரும். இது இந்த அந்த மாதிரி ஆஸ்ட்ரல் டிராவல் பண்ண பண்ணதான் நான் பிசிக்கல் பாடி கிடையாது அப்படின்ற ஆஹ் நம்பிக்கை வந்துட்டு உருவாகும். இதுல வந்து மனசு கூட ரொம்ப அதிகமா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும். மனசு அப்படின்னாவே சோ இது இப்படி போனோம், அப்படி போனோம், அங்க இங்க, சோ இந்த மாதிரி ஆஹ் அட்டாச்மெண்ட்ஸ். இந்த ஆஸ்ட்ரல் பாடி உடல் இறந்துட்ட பிறகு சில பேருடைய ஆஸ்ட்ரல் பாடி வந்துட்டு அவங்க அவங்களுடைய உலகத்துக்கு போக மாட்டாங்க. ஏன்னா இந்த மனோமய கோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க இத. இந்த மனோமய கோஷம்னால என்ன ஆகும்னா அட்டாச்மெண்ட் அதிகமாகும். இந்த அட்டாச்மெண்ட் அதிகமா இருக்கிறதுனால அவங்க வந்துட்டு அவங்களுடைய ஆஹ் உலகத்துக்கு போகாம இதுதான் என் உலகம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஃபேமிலியை சுத்திட்டே இருப்பாங்க அவங்க. சோ அவங்க இறந்துட்டா கூட அவங்களுக்கு அந்த பிசிக்கல் பாடி இல்லை அப்படின்னா கூட அங்கேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லி தோணும். இதெல்லாம் ஏன் அப்படின்னா அவங்களுடைய சித்தத்துல இது ஃபுல்லா ரெக்கார்ட் ஆயிருக்கு இந்த அட்டாச்மெண்ட் அப்படின்றது. அதுக்கு நம்மளுடைய Meditation மூலமா இந்த மெமரிஸை வந்துட்டு கிளியர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மறுபடியும் மறுபடியும் நான் இந்த உடல் கிடையாது அப்படின்ற விஷயத்த நம்ம வந்துட்டு புரிஞ்சுக்கணும். அப்போதான் நம்ம வந்துட்டு அடுத்த காசல் வேர்ல்டுக்கு நம்ம வந்து இங்க இருந்து போக முடியும். சோ இந்த ஆஹ் நிறைய பேர் Meditation பண்ணும்போது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்திருக்கும். உங்களுடைய ஆஹ் தாத்தா பாட்டி இல்லைன்னா ஹஸ்பண்ட் இறந்து போனவங்க, பாடி வெக்கேட் பண்ணவங்கள நீங்க வந்துட்டு பார்த்துட்டு இருப்பீங்க. இதெல்லாம் எப்படின்னா நம்ம வந்துட்டு பிசிக்கல் ஐஸ்க்கு நமக்கு தெரியாது, பட் தேர்ட் ஐ மூலமா வந்துட்டு அவங்கள பார்க்க முடியும். அப்படி பல ஆன்மாக்கள், ஏன்னா ஞானம் இல்லை இல்லையா, அட்டாச்மெண்டோட இருப்பாங்க. பல ஆன்மாக்கள் அவங்களுடைய காசல் வேர்ல்டுக்கு போகாம அவங்க இந்த வேர்ல்ட்லயே இதுதான் என்னுடைய உலகம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இங்கேயே சுத்திட்டு இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, சப்போஸ் அவங்க அதை போல மெடிடேஷன்ல வராங்க அப்படின்னா, ஆஹ் ஐயா நீங்க வந்துட்டு தியானம் பண்ணுங்க, கண்ணை மூடுங்க, சுவாசத்தை கவனிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தியானத்துக்கு நீங்க உட்கார வச்சீங்கன்னா அவங்க வந்து அவங்களுடைய உடலுக்கு போயிடுவாங்க. Meditation மூலமா அவங்களுக்கு வந்துட்டு இந்த காசல் வேர்ல்டுக்கு வந்து போயிட்டு அடுத்த பாடி வந்துட்டு காசல் பாடி. ஸோ அந்த காசல் பாடி, இந்த ஆஸ்ட்ரல் பாடி விட்டுட்டு காசல் பாடி போகும்.